Annalakshmi Kitchenல முருங்கைக்காய் தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்காய் தொக்கு செய்கிறதுக்கு நான் நல்லா பிஞ்சு முருங்கைக்காவாக ஒரு 2 முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். கூடவே சீரகம் போட்டுக்கலாம். நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். கூடவே ஒரு பச்சை மிளகா, பூண்டு பல் ஒரு 4 போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். வெங்காயம் வதங்கட்டும். நாங்கள் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பியூரியாக எடுத்து போடுறேன். காரணம் வந்து உங்களுக்கு அப்போ தான் அந்த தொக்கு வந்து நல்லா கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் நீங்கள் அடுப்புக்கிட்ட நின்று இந்த வெயிலில் சமைக்க முடியலன்னு நினச்சிங்கன்னா முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அப்படியே சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இது இதோட பச்சை ஸ்மெல் போகட்டும். தக்காளியோட பச்சை ஸ்மெல் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மல்லித்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். உங்கள்கிட்ட வந்து சில்லி பவுடர், குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா சில்லி பவுடர் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த வெயில் நேரத்துக்கு கொஞ்சம் சில்லி பவுடரை இந்த அக்னி நட்சத்திரம் போகிற வரைக்கும் இந்த சில்லி பவுடர் கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள் அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு கொஞ்சம் நல்லது. நான் அதனால தான் இன்றைக்கி சில்லி பவுடர் போடலை. பச்சை மிளகாவும் மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் பெரட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த மிக்சியோட தண்ணி கொஞ்சம் அரிசிக்கான தண்ணியெலாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் அதை கொஞ்சம் அதை விட்டுக்கிறேன். இதை நல்லா இப்போ மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நீங்கள் இன்னொன்று கொஞ்சம் அமுத்தி பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வெந்திருக்கான்னு தெரிஞ்சு போயிடும். நான் வந்து தேங்காவை அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து சீரகம் வந்து தூள் இல்லாமல் முழுசாக இருந்ததுன்னா நீங்கள் தேங்காவோட சீரகம் போட்டு அரைச்சி போட்டுக்கலாம். நான் தூளாக இருக்கிறனால தாளிக்கும் போதே போட்டுட்டேன். அப்புறமா தேங்காய் பேஸ்ட் போட்டாச்சு. இது வந்து ஒரு கொதி வரட்டும், ரொம்பவும் கொதிக்க வேண்டாம்.
ஃபஸ்ட்டு கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையை போட்டுக்கலாம். கூடயே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ற பக்குவத்துக்கு வந்துருச்சு. சூப்பரான முருங்கைக்காய் குழம்பு மாதிரி. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக விட்டுக்கிட்டிங்கன்னா குழம்பு கொஞ்சம் கெட்டியான தொக்கு, அவ்வளோதான். பாருங்கள், ஒரு சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.